ஜடை பெரிய பெரிய ஜடை வச்சுட்டு பெரிய guruji அவர்.
ம்.
அவர் கையில் ஒரு விபூதி எடுத்து அப்படி பொட்டு வச்சாருன்னா எந்த மாதிரி பேய் இருந்தாலும் பிசாசு இருந்தாலும் எந்த மாதிரி கிரகா இருந்தாலும்
ம். நீங்க சொல்ற அந்த ரத்த காட்டேரி எல்லாம் திரைப்படங்கள்ல தான் பார்த்திருப்போம்.
லெவலில் வச்சு. ஆமாம்,
நீங்க அது கூட பேச
தாத்தா வந்து பெரிய சுவாமி, பெத்த பூஜாரி. அவர் காட்டில் துஷ்டசக்திகளுக்கு பூஜை பண்ணுவார். நம்ம பக்கத்தில் சில கிரகங்கள் சுற்றிட்டு இருக்கு. அந்த கிரகங்களுக்கு வந்து சாப்பாடு போடணும் அப்பப்போ. அந்த சாப்பாடு போடலைன்னா அந்த கிரகங்கள் வந்து நம்ம பக்கத்துலேயே சுற்றிட்டு நம்ம ரத்தத்தை உறிஞ்சிரும். ரத்த காட்டேரி பெத்த ப்ராப்ளம். அந்த ஜடை இருக்கும், ஜடை பெரிய பெருசு பெருசாக ஜடை இருக்கும். அந்த ஜடையால் பட் ரெண்டு அடிப்பார்.
சடை எடுத்து.
ஆ ஜடையில ஜடையில் அடிப்பார்.
ம்.
அடித்த உடனே கல்யாணம் ஆகாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க.
ம்.
வயசானாலும் கல்யாணம் ஆகாது. லேடிஸ்க்கு அப்படி தான், ஜென்ஸுக்கு அப்படி தான். அது என்ன பிரச்சனை, எதனால கல்யாணம் ஆகலை, எது என்ன இதுன்னு அந்த முக லட்சணம் லட்சணத்துல வந்து எல்லாமே.
ம். இப்ப வெத்தலையில மை போட்டு பார்க்கறதெல்லாம் சொல்றீங்கல்ல.
ஆமாம்,
அத எப்படி போட்டு பார்த்து எப்படி கண்டுபிடிப்பீங்க ஃபர்ஸ்ட்?
அது అనుగ్రహం మనుష్శాంతి భగవంతుడు ఆశీర్వాదంతోని అనుగ్రహంతోని సంతోషము జయ దుర్గాదేవి ఎత్తలేలో மை இப்படி போட்டுட்டு
வசியம்னா என்ன பண்ணுவீங்க? இப்ப கணவன் மனைவி பிரச்சனைலாம் இருக்கும்ல.
அது
கல்யாணம் பண்ணிருவாங்க. அதுக்கப்புறமும் ஒரு அன்பு, பாசம் இருக்காது. வசியம்னா என்ன பண்ணுவீங்க நீங்க?
அவங்க வீட்டுக்காரருக்கு அவர் மேலே இஷ்டம் வரும், பொண்ணுக்கு புருஷன மேலே இஷ்டம் கிடைக்கும். சில பூஜைகளே இருக்கு.
இப்ப நெறைய நடிகர்கள், நடிகர்களும் சரி, அரசியல்வாதி ரஜினிகாந்த்லேருந்து விஜயகாந்த், கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி, சத்யராஜ் நெறைய பேரு நடிகர்கள்லாம் கூட நீங்க பார்த்திருக்கீங்க போல.
ம் ஆமாம் ஆமாங்க.
அவங்கலாம் பார்த்து எப்படி அந்த அனுபவம்லாம் எப்படி இருந்தது?
அது இந்த விரல் கட் பண்ணி அது வச்சு மந்திரவாதி கிட்ட கொடுத்து கொடுத்து துணியில் ஒரு பொம்மை செய்வாங்க. ஒரு வெள்ளை துணியிலோ இல்லை கருப்பு துணியிலையோ ஒரு பொம்மை செஞ்சு அந்த பொம்மையில் ஊசி வச்சு குத்துவாங்க. குத்தும் போது
இப்ப அரசியல்ல புதுசா நடிகர் vijay வந்திருக்காரு. அவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்?
vijay வந்து நல்லா
Channel five நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை நேர்காணல் எடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாற்பத்தி ஐந்து வருடம் அனுபவம் கொண்ட பிரபல ஜோதிடர் லக்ஷ்மண் ராஜு guruji அவர்கள். வாருங்கள், அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஜோதிடர் அப்படின்னாலே திருநீர் குங்குமம் வச்சுட்டு வெள்ளை வேட்டி சட்டை கட்டிட்டு உட்காந்துருப்பாங்க. ஆனா நீங்க இங்க ஒட்டுமொத்த தெய்வமும் ஒரு சேர உட்காந்துருக்கீங்க. நீங்க எத்தனை ஆண்டு காலமா அந்த ஜோதிட தொழில் பண்ணிக்கிட்டு வரீங்க? எல்லாமே இது வரைக்கும் வெற்றியில தான் முடிஞ்சிருக்கா? எப்படிப்பட்ட அந்த அனுபவம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நாங்கள் எப்படின்னா, நாங்கள் பரம்பரையாக ஜோதிடம் பார்க்குறோம். பரம்பரை பரம்பரையாக ஜோதிடம் பார்க்குறது.
ம்.
எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, அவரோடக்கு எங்கள் தாத்தாவோட அப்பா, அவரு தாத்தா, அப்படி ஒன்பது தலைமுறையாக நாங்கள் ஜோதிடம் பார்த்துட்டு வந்தோம்.
ம்.
நாங்கள் சொந்த ஊர் வந்து ஆந்திரா தெலங்கானாலோ ஸ்ரீ மேடாரம் சம்மக்க சாரக்க இந்த தெய்வமோட ஏரியா.
ம். ம்.
அங்கே தான் காட்டில் நாங்கள் வாழ்ந்தது வாழ்ந்தது ஒரு காலத்தில் ஜனங்கள் எல்லாம் எல்லாம் வந்துருப்பாங்க, வந்து வருவாங்க எங்கள் தாத்தா கிட்ட.
ம். ம். ம்.
தாத்தா கிட்ட வந்து அவரெல்லாம் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டுட்டு இலை கட்டிட்டு, ஆதிவாசிகள் நாங்கள், மலைவாசி, ஜடை பெரிய பெரிய ஜடை வச்சுட்டு, பெரிய guruji அவர், பெரிய தாத்தா தாத்தா அவர் கையில் ஒரு ஈபூதி எடுத்து அப்படி பொட்டு வச்சாருன்னா எந்த மாதிரி பேய் இருந்தாலும் பிசாசு இருந்தாலும் எந்த மாதிரி கிரகா இருந்தாலும் ஐயான்னு வந்த உடனே அந்த ஜடை இருக்கும், ஜடை பெரிய பெருசு பெருசாக ஜடை இருக்கும் அவருக்கு.
ம். உங்க தாத்தா. ம். ம். ம்.
இப்போ ஈபூதி போட்டு வச்சுட்டு துண்ணூறு போச்சு வெட்டிட்டு அந்த ஜடையால் பட் ரெண்டு அடிப்பார்.
சடை எடுத்து.
ஆ ஜடையில் ஜடையில் அடிப்பார்.
ம்.
அடித்த உடனே அந்த மாதிரி எந்த மாதிரி கிரகம் இருந்தாலும் கூட அப்படியே போயிடும், அப்படியே ஓடி போயிடும், ஓடி போயிடும். அவங்களுக்கு தைரிய சக்தி வரும், மனுஷ சாந்தி வந்துடும் அவருக்கு. சந்தோஷமாக கும்பிட்டு, சுவாமி நீங்கள் பண்ணதுனால, நீங்கள் உங்ககிட்ட வந்ததுனால தான் எங்கள் குழந்தைங்க, எங்கள் வீட்டுக்காரரும், எங்கள் மனசு எல்லாம் சாந்தமாக இருக்கையா, நீங்கள் நல்லா வரும், நல்லா இருக்கிற அப்படி வாழ்த்தி அவர் அப்படியே இருந்தார்.
ம்.
தெரிந்தா ஆந்திராவில் தான் தெரிந்தா தாத்தா இருந்தார்.
தாத்தா ஆந்திரால தான் இருந்தாரா? இப்ப இங்க tamilnadu க்கு அப்பா வந்தாரா இல்ல நீங்க ஃபர்ஸ்டா?
அது இருக்கும்போது நிறைய பேர் நம்ம மக்கள் நம்மக்கிட்ட வந்திருக்காங்க.
ஆ.
இப்படி பெரிய பெரிய கண்ட்ரிலேருந்து இருந்தால் நம்ம இதை நம்ம India லேயே ஹைதராபாது, சென்னை, இப்போ சென்னை, ஏன்னா பெங்களூரு, இந்த மாதிரி.
ம்.
ஏன்னா நீங்கள் வந்து பெரிய பெரிய சிட்டி, பெரிய பெரிய இதில் வந்து நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் வைத்தியம் உங்கள் ஜோசியம் பற்றி நிறைய பேருக்கு தெரியும்.
ம்.
நான் எங்கள் அப்பா தாத்தா, நானும் சின்ன வயசு, நானும் சின்ன வயசு, அந்த சின்ன வயசில் வந்தேன்.
ம்.
கல்யாணம் ஆகாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க.
ம்.
தெரிந்த முப்பத்தஞ்சு நாற்பது வயசானாலும் கல்யாணம் ஆகாது. லேடிஸ்க்கு அப்படி தான், ஜென்ஸுக்கு அப்படி தான், தெரிந்த ஆகாது.
ம்.
நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அது என்ன பிரச்சனை, எதனால கல்யாணம் ஆகலை, எது என்ன இதுன்னு அவங்களுக்கு குழப்பத்தில் இருப்பாங்க.
ம்.
குழப்பத்தில் இருக்கும்போது நாங்கள் அவங்கள பார்த்து, அவங்க முகம் பார்த்து, அந்த முக லட்சணத்தில் லட்சணத்தில் வந்து எல்லாமே தெரிஞ்சிடும்.
ம். முகத்தை வச்சு தான் பார்த்து சொல்லுவீங்களா?
முகத்தை வச்சேன், முகத்தை வச்சு கை ரேகை வச்சு,
ம்.
ம்.
கைரேகை வச்சு பார்க்குறது.
நீங்க எப்படி முகத்த கைரேகை வச்சு தானே? சில பேர்லாம் ஜாதகம்லாம் வாங்கி பார்ப்பாங்களே.
இல்லை, நம்ம வந்து ஜாதகம் பார்க்குறது கிடையாது.
ம்.
ஜாதகமும் ஏடு போட்டு பார்க்குறது அதெல்லாம் இல்லை.
ம்.
ஜாதகம் எழுதுறது அதெல்லாம் கிடையாது. நம்ம வந்து அவங்க ப்ராப்ளம் என்ன இருக்கும் வருவாங்க.
ம்.
வந்த உடனே அவங்க மூஞ்சி பார்த்து டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிடுறேன்.
ம்.
முகத்தை பார்த்தாலே எனக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். அவருக்கு திஷ்டி இருக்குதா, சைவன் ஏதாவது பண்ணியிருக்காங்களா, பில்லி சூன்யம் ஏதாவது பண்ணியிருக்காங்களா அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ம்.
பேய் ஏதாவது பிடிச்சிருக்கா, காற்று கருப்பு அது மாதிரி ஏதாவது பிடிச்சிருக்கா.
ம். ம்.
நிறையா பேர் வந்து வேலைக்கு போகிறவங்க, வீட்டு வேலைக்கு போகிறவங்க, கம்பெனி வேலைக்கு போகிறவங்க, இந்த ஊர்லேருந்து வெளியூர் ரொம்ப தூரம் வேலை வேலை பார்த்துட்டு வரவங்க இருப்பாங்க. லேடிஸும் ஜென்ஸும் அந்த மாதிரி இருப்பாங்க. அது ஒரு இடத்துல போகிற இடத்துல ஏதாவது பயப்படுவாங்க.
ம்.
ஏதாவது பயப்பட்டு ஏதாவது பார்த்து அந்த மாதிரி பார்த்து ஏதாவது பயப்படுவாங்க. அவங்க மாதிரி ஆளும் நம்மக்கிட்ட வருவாங்க.
இப்ப இந்த கழுத்துலலாம் போட்டிருக்கீங்கல்ல, மண்டை ஓடுகள் இதெல்லாம்.
ஆ
இதெல்லாம் பார்க்கும்போதே விகாரமா இருக்க மாரி இருக்கே!
ஆ அது இது தயார் பண்ணுறதுன்ட்டு இது அந்த காலத்தில் எங்கள் தாத்தா, நான் சொன்னேன்ல தாத்தா பெரிய பெரிய ஜடை வச்சுட்டு இருப்பாரு சொன்னீங்க இல்லையா, அவரும் தயார் பண்ணி இது தயார் பண்ணி இதெல்லாம் கொடுத்துருக்காரு.
இதெல்லாம் எங்கேருந்து தயார் பண்றீங்க? எப்படி? ஆ.
இது இதெல்லாம் மண்டை ஓடு, இது உத்ராட்சை, இது இது எல்லாமே மந்திர சக்தியிலேருந்து தயார் பண்ணாங்க. அவங்க மந்திரம் பண்ணி அவர் ஒரு ஆயிரத்தி ஒரு நாள் பூஜையில் வச்சு அவர் கழுத்தில் போட்டு பூஜை பண்ணி நம்ம கொடுத்துருக்காரு. அந்த தெய்வ ஆசீர்வாதத்தோடு நம்ம கொடுத்துருக்காரு.
ம். ம்.
இது வச்சுட்டு நம்ம எவ்வளோ பெரிய ஆள் வந்தாலும் கூட அவருக்கு ப்ராப்ளம் இருந்தால் அதை எடுத்து பூஜை போல வச்சு அம்மாவோட மந்திரம் சொல்லணும். மந்திரங்கள் சொல்லி தேவி ஆசீர்வாதம் மந்திரம் சொல்லிட்டு அவர் மேலே இருக்கிற ப்ராப்ளம் என்ன இருக்குதோ அதில் கூட அதில் கூட தெரியும். சரிங்களா? மந்திர சக்தி பவர்.
ம். இப்ப இந்த மண்டை ஓடுகள் எதுல செய்றீங்க இதெல்லாம்?
ஆ
இதெல்லாம் எதுல செய்றது இந்த மண்டை ஓடுலாம்?
இது வந்து ஒரு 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 கல் மாதிரி தான் அதில் ரைட் தயார் பண்ணுவாங்க.
ம். ம்.
தயார் பண்ணி ரெடி பண்ணுவாங்க.
இப்ப நெறைய பேர் பார்க்குறோம், சுடுகாட்டுல இருக்க மண்டை ஓடுலாம் எடுத்து வச்சு பண்றாங்க.
ம் இது வந்து அந்த மாதிரி கிடையாது.
அதெல்லாம் எப்படி? ம்.
அந்த மாதிரி கிடையாது. சுடுகாட்டில் இருக்கிற மண்டை ஓடெல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்கும். அது அது கழுத்தில் போட முடியாது, கழுத்தில் போட முடியாது, கொஞ்ச நாளில் போயிடும்.
ம். ம். ம்.
தெரிந்தா அதெல்லாம் இல்லை.
ம்.
அந்த கடவுள் ஆசீர்வாதம் பூஜை பண்ணி ரெடி பண்ணது இது. வந்தால்
இதுவரைக்கும் நீங்க உங்ககிட்ட வந்த மக்கள்லாம் இருப்பாங்கல்ல. எத்தன பேர் சரியா சரி பண்ணியிருக்கீங்க? அவங்க பிரச்சனைன்னு வாரதெல்லாம்?
நம்மக்கிட்ட வந்தவங்க எல்லாம் நான் மொதல் வந்து அவர் ப்ராப்ளம் என்ன இருக்குது கண்டுபிடிக்கிறேன்.
ம். நீங்க கேட்பீங்களா? நீங்களே கண்டுபிடிச்சுருவீங்களா?
கேட்கறது கிடையாது, கண்டுபிடிக்கிறேன்.
நீங்களே கண்டுபிடிச்சுருவீங்க.
ஆ கண்டுபிடிக்கிறேன். கண்டுபிடிச்சிட்டு அவங்க ப்ராப்ளம் வந்தாங்கன்னு சொல்லி எத்தனையில மை போட்டு என்ன ப்ராப்ளம் இருக்குது கண்டிப்பாக நம்புவாங்க.
ம். ம். ம்.
நம்ம உட்காந்தோம்னா நம்ம பக்கத்தில் சில கிரகங்கள் சுற்றிட்டு இருக்கும். அந்த கிரகங்களுக்கு வந்து சாப்பாடு போடணும் அப்பப்போ. அந்த சாப்பாடு போடலைன்னா அந்த கிரகங்கள் வந்து நம்ம பக்கத்துலேயே சுற்றிட்டு நம்ம ரத்தத்தை உறிஞ்சிரும். கெட்ட கிரகம் ரத்த காட்டேரின்னு சொல்லுவாங்க.
ம்.
ரத்த காட்டேரி பெத்த ப்ராப்ளம் அவங்களெல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த கிரகங்களுக்கு மந்திரம் பண்ணி அது ஒரு கையில் ஒரு லெவலில் வச்சுருப்பேன்.
ரத்த காட்டேரி எல்லாம் திரைப்படங்கள்ல தான் பார்த்திருப்போம்.
ஆமாம்,
நீங்க அது கூட பேசுவோம், பண்ணுவோன்றீங்க, அத கட்டுப்படுத்துவோன்றீங்க. இதெல்லாம் எப்படி கத்துக்கிட்டீங்க நீங்க?
தாத்தா வந்து பெரிய சுவாமி, பெத்த பூஜாரி. அவர் பூஜாரின்னா கோயில் பூஜாரி கிடையாது.
ம்.
காட்டில் துஷ்ட சக்திகளுக்கு பூஜை பண்ணுவார். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும் இது முன்னாடி இது கிராமத்தில்.
ம். ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது எங்கள் தாத்தா என்ன பண்ணுவாருன்னா அந்த கிரகங்கள் வராமல் வீட்டு ஊருக்குள்ளே வராமல் வெளியிலேயே ஊர் எல்லையிலேயே பூஜை பண்ணி சரியா?
ம்.
சில மந்திரங்கள் பண்ணி அது உறவிடாமல் பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
இவ்வளவு பண்றீங்க, இத்தனை வருட காலமா பண்றீங்க, மக்கள் நம்பணும்ல இதெல்லாம். இதெல்லாம் சொன்னா மூட நம்பிக்கைன்னு தானே சொல்லுவாங்க இப்ப அந்த காலத்துல.
அது மூட நம்பிக்கைன்னு சொல்கிறது உண்மைதான்.
ம். ம்.
சரிங்களா? அது நம்புறவங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும், நம்பாதவங்களுக்கு அது அவங்களுக்கு அவங்களுக்கு ஒன்றும் சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் அவங்களே நம்பாதவங்க கூட சீக்கிரம் மறுபடியும் நம்புவாங்க. தெரியுதா? அதுக்காண்டி சில தெய்வங்களும் சில கிரகங்களும் மாறும்போதும் அவங்களும் நம்புவாங்க.
ம். ம்.
இப்படி எப்படின்னா நம்ம ஒரு சொந்த வீடு கட்டுறோம், அந்த வீடு கட்டுற டைம் நல்லா இருக்கா இல்லையா, அந்த மாதிரி அந்த நம்பிக்கை இருக்கிறவங்களும் அது எப்படி உண்மையோ ஜோசியம் அதே மாதிரி உண்மை.
ஜோதிடம்ன்றது நீங்க வர்றவங்கள ஒரு அனுமானத்துல நீங்க சொல்றதா, இல்ல இதுதான் உண்மை, இதான் நடந்திருக்கு, இதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லுவீங்களா?
கண்டிப்பாக ஜோதிடம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு பார்த்து அவங்களுக்கு என்ன நடந்திருக்குது முன்னாடி, இப்போ எது எது நடக்குது, அதான்
ம். ம். இப்ப நான் வந்திருக்கேன், ஏன்ட்ட சொல்லுங்களேன். இப்ப நான் இப்ப இது வரைக்கும் என்ன நடந்திருக்குன்னு இப்ப உங்களால கண்டுபிடிக்க முடியும்ல?
அதான் முடியும் முடியும். அது வந்து பார்க்கணும், பூஜையில் பூஜையில் பார்க்கணும்.
ஆ, இப்ப எனக்கு என்ன நடந்திருக்கு?
அது பூஜையில் பார்த்து ஆ பூஜையில் பார்க்கணும்.
ஆ, அது தனியா ப்ரொசீஜர் பண்ணணும். ம்.
அது சொன்னில்ல, எத்தனையில் மை போட்டு அது பார்த்து சொல்லணும்.
ம்.
சரிங்களா? உடனே உடனே ஏதோ ஒன்று சொல்லக்கூடாது.
ம்.
ஏதோ ஒன்று சொன்னாலும் அது கரெக்டாக வராது. சரிங்களா?
ம்.
அது சுவாமி பூஜையில் பார்த்து தான் நான் சொல்கிறது எல்லாருக்கும். இந்த கடவுள் இருக்கார் அம்மா துர்காதேவி, காளி மாதா, சம்மக்க சாரக்க தேவி, அவங்களோட அனுகிரகம் எங்களுக்கு இருக்குது.
ம்.
நாங்கள் எப்பவும் அந்த சுவாமியை பூஜை பண்ணுறோம். பூஜை பண்ணதுனால அந்த மேடாரம் சம்மக்க சாரக்கை வரும். சரிங்களா? நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, நீங்கள் கூட இந்த நெட்டில் பார்க்கலாம், யூடியூப்பில்.
ம்.
இது வந்து அம்மாவோட கோயிலும் நம்ம ஸ்ரீ மேடாரம்ல இருக்குது. அதுதான் எங்கள் ஊர். அங்கே வந்து வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி திருவிழா நடக்கும். பெரிய திருவிழா, பெரிய பூஜை. காட்டில் இருக்க கோயில். சுற்று சுற்று வந்து பதினஞ்சு கிலோமீட்டர் காடு தான், பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் காடு. அந்த காட்டில் நாங்கள் வந்து நம்ம ஆதிவாசிகள், மலைவாசின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆதிவாசி உட்காந்து பூஜை பண்ணி அம்மவாருக்கு பூஜை பண்ணிவிட்டு அவங்க நம்மக்கிட்ட கூட சில பேசுவாங்க.
ம். ஐயா, நான் வந்த உடனே பார்த்தேன் நிறைய நடிகர்கள், நடிகர்களும் சரி, அரசியல்வாதி ரஜினிகாந்த்லேருந்து விஜயகாந்த், கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி, சத்யராஜ், நிறைய பேர் நடிகர்கள்லாம் கூட நீங்க பார்த்துருக்கீங்க போல.
ம் ஆமாம் ஆமாம்.
அவங்கெல்லாம் பார்த்து எப்படி அந்த அனுபவம்லாம் எப்படி இருந்தது?
அது அது வந்து நம்ம நடிகர்கிட்ட நிறையா வாட்டி இது முன்னாடி எப்படின்னா, நாங்கள் ஆதிவாசிகள்னா இந்த மாதிரி ஆஃபீஸ் கிடையாது, இந்த மாதிரி ஆஃபீஸ் இல்லை, ஆஃபீஸ் வச்சு ஒரு இடத்துல உட்காந்தது கிடையாது.
ம்.
அப்போ புதுசாக வந்து டயத்தில் நான் சொன்னேன்ல, ஆந்திராவிலேருந்து யாரோ சொன்னதுனால வந்திருக்கேன்னு சொன்னீங்களே, அப்போது வந்து நேரடியாக சந்தித்தோம் அவர். ஏன்னா அவங்க நிறையா லெவலில் வரணும், பெரிய லெவலுக்கு வரணும், நல்லபடியாக இருக்கணும், அவங்க ஃபியூச்சரும் அரசு அரசியல்லையும் போகணும், அரசியலும் போகணும், சினிமா ஆக்டரும் ஆகணும், இந்த மாதிரி இன்னும் பெரிய லெவலுக்கு போகணும்னு எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா, நானெல்லாம் அவங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துருக்கேன்.
ம்.
நாங்கள் அப்பப்போ போயிட்டு அவங்கக்கிட்ட போயிட்டு அவங்க ஆசீர்வாதம் கொடுத்து, கடவுளோட ஆசீர்வாதம் பிரசாதங்கள் அவங்களுக்கு கொடுத்து அம்மாவோட ஆசீர்வாதம் கொடுத்து வரும்.
ஐயா, முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப tamilnadu ல இங்க சாமி இருக்கு அப்படின்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனா பேய் இருக்கு அப்படின்னு சொன்னா டக்குன்னு நம்புவாங்க. இந்த மாதிரி பேய், பிசாசு இதெல்லாம் பிடிச்சு வரவங்க நீங்க எப்படி ஃபர்ஸ்ட் பாப்பீங்க? பார்த்துட்டு அவங்களுக்கான பிரச்சனை இது, இந்த பேய், இது இந்த பிசாசுன்னு கண்டுபிடிப்பீங்கல்ல? ஒரு பேர் சொல்றீங்க, ரத்த கட்டேரின்றீங்க, குட்டிச்சாத்தான்றீங்க, இதெல்லாம் எப்படி கேதர் பண்ணி எப்படி அதை கண்டுபிடிக்கிறீங்க ஃபர்ஸ்ட்?
அது நீங்கள் கேட்ட கேள்வி கூட நல்ல கேள்வி தான். என்ன என்னாச்சுன்னா, இப்போது ரத்த காட்டேரி, நீங்கள் ரத்த காட்டேரி எப்படின்னு கேட்குறீங்க. ஏன்னா tamilnadu டில் கடவுள்னு நம்ப மாட்டாங்க, இல்லை நம்ம பேய் நம்புவாங்கன்னு சொல்கிறீங்க.
ம். ம்.
பேய் இல்லைன்னு சொல்ல முடியாது. கடவுள் இருக்காருன்னு எவ்வளோ உண்மையோ பேய் இருக்கிறது அவ்வளோ உண்மை. இந்த உண்மைதான். இந்த ரத்த காட்டேரி, பேய், பிசாசி, தெரியுதா? இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் பெரிய பெரிய ப்ராப்ளங்கள் இருக்கிறது உண்மைதான். அது அந்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அது வந்து அந்த மாதிரி பேய் பிசாசி ஏதாவது இருந்தாலும் கூட நம்ம கண்டிப்பாக அது கம்ப்ளீட்டாக எடுத்துடலாம்.
ம்.
எடுத்து அது பிடிச்சி தெரிந்தா எரிச்சிட வேண்டியதான்.
புடிச்சு எரிச்சிருவீங்களா?
ஆ பிடிச்சி எரிச்சிட்டு தெரிந்தா அது இல்லாமல் பண்ணிடலாம்.
ம்.
மறுபடியும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
இப்ப வெத்தலையில மை போட்டு பார்க்கறதெல்லாம் சொல்றீங்கல்ல.
ஆமாம்,
அத எப்படி போட்டு பார்த்து எப்படி கண்டுபிடிப்பீங்க ஃபர்ஸ்ட்?
அது இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இந்த பேய் பிசாசு இருக்கிறவங்க வந்தால் நீங்கள் என்ன சுவாமின்னு சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்மக்கிட்ட வருவாங்க.
ஆ. ஆமா. ம். ம்.
கூட்டி வந்து சுவாமி நம்ம பசங்க இந்த மாதிரி பயப்படுறாங்க, நல்லா தூக்கம் இல்லை, தூக்கம் நை நைட்டு தூக்கும் போது தூக்கத்துலேயே அவங்களுக்கு கனவு வருது, கனவு வந்துட்டுருக்கு, இந்த பயப்படுறாங்க தூக்கத்துலேயே, ஐயோ அம்மான்னு சத்தம் போடுறாங்க, நல்லா தூங்க முடியல, அந்த மாதிரி சொல்லி வருவாங்க.
ம்.
அது எப்படி பார்க்கறதுன்னா, అనుగ్రహం మనుష్శాంతి భగవంతుడు ఆశీర్వాదంతోని இந்த மாதிரிగా எத்தலையில் மை சரிங்களா சரிங்களா போட்டால் அதோட அவங்களோட ப்ராப்ளம் அவங்க கண்ணு பார்க்க இங்கே பார்த்தா அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை இதில் தெரிஞ்சிடும்.
இப்ப வெத்தல மை போட்டு காட்டுங்களேன் எப்படின்னு. ம். ம்.
ரோட்டில் சில பேர் போவாங்க, போகும்போது எலுமிச்சை பழம் அது இது இருக்கும், தாண்டிடும். தாண்டினதுக்கு அப்புறம் என்ன ஆகணும், அது மாதிரி ஆகிடும். உடம்பு சரியில்லாமல் போகிறது, தெரிந்த கெட்ட கெட்ட கனவு வர்றது, தெரிந்த படுத்தா தூக்கம் வராது, அந்த மாதிரி வந்து கேட்பாங்க.
ம்.
கேட்ட உடனே இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதையா, உங்களுக்கு இந்த மாதிரி பேய் இருக்குது, இல்லைன்னா கொஞ்சம் ப்ராப்ளம் தான், ப்ராப்ளம் இருந்தால் ப்ராப்ளம் சொல்கிறேன், ப்ராப்ளம் இல்லைன்னா ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதில் இதோ எத்தனை மை இப்படி போட்டுட்டு நம்ம ஒரு ஆசீர்வாதங்களோ சொல்கிறோம். சொன்ன உடனே அது எல்லாமே புரிஞ்சிடும், இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சிடும் அவங்களுக்கு.
ம்.
தெரிஞ்சிருக்குதோ ஆனால் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இல்லைன்னா இந்த மாதிரி பிரச்சனை இல்லை, உங்களுக்கு ஒன்றும் கிடையாது, போயிட்டு வாங்க சொல்கிறேன். இல்லை ப்ராப்ளம் இருந்தால் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறேன். தீர்வு சொல்லி அவங்க பிரச்சனை சரி பண்ணிவிட்டு அவங்களுக்கு மனுஷாந்தி இருக்கிற மாதிரி அவங்க எப்பவும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி செய்யுது. அதுதான் நம்மளோட அந்த கடவுளை கொடுத்த உத்தரவு.
ம். இப்ப பேயி, பிசாசு சொன்னீங்க. எல்லாருக்கும் இப்போ ஒரு ஒரு அசம்ப்ஷன் இருக்கு இப்படிதான்னு.
ம்
இந்த பில்லி சூனியம் அப்படின்னா அது என்னது அது?
பில்லி சூன்யம்னா என்னதுன்ட்டு சைவனி சம்மந்திச்சிருந்தா. இந்த சைவனி అనేది ஒருத்தர் உங்க கூட நல்லா பேசுவாங்க, நம்ம கூட நல்லா பேசி நல்லா இருந்து இருப்பாங்க. திடீர்னு அவங்களுக்கு ஒரு மைண்ட் செட் மாறிடும். சண்டைகள் இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, வேறு ஊரில் யாராவது மந்திரவாதி இருந்தால் அந்த மந்திரவாதிகிட்ட இவர் பேர் சொல்லி அவங்க பண்ணுவாங்க பூஜை.
ம்.
நீங்கள் சொன்னீங்களே பில்லி சூன்யம், பில்லி சூன்யம் எப்படின்ட்டு இவங்க இவங்க பக்கத்தில் இருந்து அவங்களுக்கு தெரியாமல் தலைமுடிகளும் தெரிந்தால் இந்த விரலோட கட் பண்ணி அது கட் பண்ணுறது, அது சீக்கிரம் கட் பண்ணி போட்டாங்கன்னா அது எடுத்துக்கிறது. அது வச்சு ஒரு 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 மந்திரவாதி கிட்ட கொடுத்து கொடுத்து துணியில் ஒரு பொம்மை செய்வாங்க.
ம்.
பொம்மை செஞ்சு வெள்ளை துணியிலோ ஒரு வெள்ளை துணியிலோ இல்லை கருப்பு துணியிலையோ ஒரு பொம்மை செஞ்சு அந்த பொம்மையில் ஊசி வச்சு குத்துவாங்க.
தலையில் குத்துறது, உடம்புல குத்துறது, அப்படியே குத்துவாங்க.
ம்.
குத்தும் போது இவங்களுக்கு உடம்பெல்லாம் எரியும். நிறைய பேர் எரிச்சல், உடம்பு எரிச்சல் வர்றது, கை கால் வராமல் போகிறது, பக்கவாதம் மாதிரி வர்றது, பேச்சு வராமல் போகிறது, இந்த மாதிரிகள் இருக்கும்.
ம். ம்.
அவங்க எங்கெங்கே போவாங்க, டாக்டர் கிட்ட டாக்டர் கிட்ட போவாங்க, கோயிலுக்கு போவாங்க, அங்கங்கங்க எங்கெங்கே போவாங்க.
ம். ம்.
போக போனப்போ அது ஒன்றும் இல்லை பார்ப்பாங்க. அவங்களுக்கு ரத்த பரீட்சைகளும், பிளட் போய் பிளட் செக்கப்பு, ஆமேலே அப்புறம் வந்து இந்த எக்ஸ்ரே, இது இசிஜி, அப்புறம் ஸ்கேனிங்கு எல்லாம் எடுப்பாங்க.
ம்.
எடுத்தால் ஒன்றும் இல்லை சொல்லிவிட்டு அவர் மாத்திரை எழுதி கொடுப்பார். அந்த மாத்திரை சாப்பிட்டாலும் இவருக்கு தூக்கம் வராது, உடம்பெல்லாம் ப்ராப்ளம், பிரச்சனை வந்து இருக்கும்.
ம்.
தெரிந்த ஒரு சில ரத்த வாந்தி கூட ஆகும்.
அது மாரி அது மாதிரி பண்ணும்போது உங்க வீட்ல குலதெய்வம்னு ஒண்ணு இருக்கும்ல.
ஆகும்போது
அத தாண்டி தான் இப்படிலாம் பண்ணுவாங்களா? சாமி அப்ப பாத்துக்காதா?
சுவாமி வந்து பார்த்துக்கும்.
ம்.
இவருக்கு அந்த நேரத்தில் டைம் சரியில்லாமல் இருந்தால் அது ஒன்றும் பண்ண முடியாது. சுவாமி கூட கெட்டது இருக்கும்போது சுவாமின்னு வரவிடாது, கடவுள்னு வரவிடாது.
ம்.
கெட்டது இருக்கும்போது அந்த கெட்டது நிவர்த்தி ஆகும்போது தான் அந்த கடவுளோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அதுக்கு அதுக்கு மேலே யாரும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது.
கடவுளால முடியாது. நீங்க எப்படி பண்ணுவீங்க?
நம்ம எப்படி பண்ணுறேன்னா அந்த கடவுளோட சக்தியோட சில கிரகங்களோட சக்தி ஒத்து வாங்கி, சில கிரகங்கள் சக்தி வாங்கி அது நம்ம வச்சுக்கிட்டு தெரிந்தா அதுக்கு சில மந்திரங்களும் மந்திரங்களும் மந்திர தண்டங்கள் தண்டங்கள் இருக்குது, குச்சி ஒன்று இருக்குது.
ம்.
அதை எடுத்து அவர் தலைமையில் வச்சு தலைமையில் வச்சு பூஜை பண்ணி அவர் மந்திரங்கள் இருந்தால் அவருக்கு இருந்தால் எல்லாமே அங்கே வந்துடும்.
ம்.
எல்லாமே வரும்போது அதுக்கு ஆ கிர அந்த கிரகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு சாப்பாடு போடணும்.
ம்.
சாப்பாடுன்ட்டு நம்ம கோழியோ ஆடோ இந்த மாதிரி அறுத்து சாப்பாடு போட்டு சில கிரகங்கள் சில மந்திரங்களை பண்ணி அவங்களுக்கு சாந்தி படுத்தணும்.
ம்.
சாந்தி படுத்தி அவங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டு அது கொடுத்துட்டு அதை போய்ட்டு இவரு ஆரோக்கியம் இவருக்கு கொடுத்துருவேன்.
ம்.
அந்த மாதிரி செய்கிறது. கெட்டவங்க யார் யார் எதை செய்கிறாங்களோ அது நானும் சரி பண்ணுறேன். நான் வந்து கெட்டதை பண்ண மாட்டேன்.
நீங்க இந்த பில்லி, சூனியம் அதெல்லாம் வைக்க மாட்டீங்க.
அந்த மாதிரி அந்த மாதிரியெல்லாம் கெட்டது பண்ண மாட்டேன்.
ம்.
எவ்வளோ பெரிய பில்லி சூனியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய சைவினையாக இருந்தாலும், எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் சரி பண்ணிவிடுவேன். அது
ம். இல்ல இப்ப நீங்க பில்லி, சூனியம், பேய், பிசாசுலாம் சொல்றீங்க.
ம்
இப்ப படிச்சவங்கள தாண்டி படிக்காதவங்களும் நம்புறது கிடையாது இப்ப அத. இப்ப நம்புனா இப்ப உணர முடியுது.
ம் ம்
பேய், பிசாசுலாம் நீங்க மட்டும் தான் பார்க்க முடியும், உணர முடியுமா? இப்ப எங்கனாலும் சாதாரணமா பார்க்க முடியாதா?
எப்படி பார்க்க முடியும்?
ஆ உணரக்கூட முடியாதா?
எப்படி முடியும்? அது அதோட கடவுளோட அருள் இருக்கிறோம் இல்லையா?
ம்.
நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக அம்மாவாருக்கு பூஜை பண்ணிட்டு இருக்குது. இங்கே சாதாரணமாக உட்காந்து சாதாரணமாக அதை வாங்க முடியாது. நீங்கள் எவ்வளோ சுவாமின்னு கும்பிடலாம், சுவாமின்னு கும்பிடலாம், எவ்வளோ இதுன்னு செய்யலாம்.
ம்.
இல்லை அதோட அதோட பவரும் கடவுளோட பவரும் ஒரு சக்தினது சில மனிதர்களுக்கு தான் இருக்கும். சில ஐடியா சொல்லுவீங்க.
சரி, இப்ப நான் கேட்கிற சொல்ற பேர்கள்லாம் tamilnaduக்கே தெரிஞ்ச பேரு. அரசியல்ல இருக்காங்க. அவங்க பேர்லாம் சொல்றேன்.
ம்
அவங்கள வச்சு நீங்க சொல்ல முடியுமா கரெக்ட்டா? கணிக்க முடியுமா?
எது சொல்லுங்கள்.
இப்ப அரசியல்ல புதுசா நடிகர் vijay வந்திருக்காரு. அவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்?
Vijay வந்து நல்ல சினிமா ஆக்டரும், நல்லா ஒரு நல்ல விதமான இருக்காரு. அவருக்கு மக்களுக்கு நல்லது பண்ணவனே அவருக்கு ஐடியா இருக்குது, ஐடியா இருக்குது.
ம்.
ஆனால் அவர் ஃபியூச்சர் இருக்குது. ஃபியூச்சரில் ஃபியூச்சரில் வாய்ப்புகளும் இருக்குது. కానీ ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டுருக்காரு. ஏன்னா வந்து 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 வர்றதுக்கு கூட சான்ஸ் இருக்கான்னா அவர் இப்போதைக்கு இப்போதைக்கு பெருசாக இல்லை, பெருசாக இல்லை, ஸ்லோவாக போயிட்டுருக்காரு.
ம்.
இப்போ லைனில் போட்டிருக்காரு. ஆனால் நல்ல பேர் இருக்குது, நல்ல பேரும் நல்ல திறமை, நல்ல ஆலோசனைகள் இருக்குது. ஃபியூச்சரில் அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
சரிங்க. இப்ப இந்த ஜோதிடம் இதெல்லாம் பார்க்கறதுக்கு மக்கள் பார்க்க முக்கியமான காரணம் அவங்களுடைய பிரச்சனைகள் தான். குறிப்பா தொழில் செய்றவங்களுக்கு ஏதாச்சும் நஷ்டமாகும், தொழில் நல்லா நடக்காது, அது ஒண்ணு. அப்புறம் கல்யாணம் ஆகி திருமணத்திலே பிரச்சனை நிறைய பேருக்கு, கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்காததுல பிரச்சனை.
ஆமாம்,
இப்படி இந்த மாதிரி பிரச்சனைகளை வச்சுதான் அவங்க ஜோதிடமே பார்க்க வருவாங்க முதல்ல. இந்த மாதிரி ஆட்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
இப்போது நம்மக்கிட்ட வர்றவங்க நிறைய பேர் நிறைய பேர் வந்து நான் முன்னா இப்போது தொழில் தொழில் பண்ணுறவங்க தொழில் பண்ணுறவங்க பிஸ்னஸு வியாபாரம், அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா என்ன பிரச்சனைனா வியாபாரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ஆ.
வியாபாரம் பண்ணும்போது நல்லா ஓடிட்டுருக்கும். நல்லபடியாக போகும்போது அது என்ன ஆகும்னா திடீர்னு திடீர்னு ஸ்லோ ஆகிடும். வியாபாரத்தில் நஷ்டம், ஒரு விதமான நஷ்டங்கள் ஆகும். அதுக்கப்புறம் வந்து லேபர் பிரச்சனை வரும். வேலைக்கு வேலைக்கு வந்து ஆள் வர மாட்டாங்க. வராமல் இருக்கிறனால இவங்களுக்கு கம்பெனி ஓடாமல் அப்படியே நஷ்டமாகும் சில பேருக்கு.
ம். ம்.
சில பேருக்கு வந்து அவங்க கூட இருக்கிறவங்களெல்லாம் பொறாமை, இவர் ரொம்ப பெரிய ஆள் ஆகிட்டார், இதெல்லாம் சம்பாதிக்கிறாரு அப்படின்னு பொறாமை வேறு இருக்கும். திஷ்டி தெரிந்தா கல்லடி பண்ணுற பண்ணலாங்கன்னு கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த கல்லடி பண்ணலாங்கன்னு கண்ணடி பண்ணுறதுன்ட்டு அந்த கண்ணு கூட பெரிய ப்ராப்ளம் தான்.
ம்.
ஒருத்தர் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காருன்னா அவர் முகஞ்சி பார்த்து அவர் முகமே பார்த்துட்டு இருந்தாருன்னா அந்த சாப்பாடும் அவருக்கு ஜீரணமாகாது, வாந்தி ஆகிடும்.
ம்.
தெரிந்தா வாந்தி ஆகிடும்.
ம்.
கஷ்டப்படுத்திட்டு இருப்பாங்க. பணம் கொடுப்பாங்க, பணம் காசு காசு கொடுத்தா அந்த காசு திரும்ப வராது. ஆனால் கடன் கேட்கும்போது சண்டைக்கு வராது, கொடுக்க மாட்டேங்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி இருக்கிறவங்களும் வசீகரணம் பண்ணி கொடுக்குறேன்.
ம். ம். அதுவும் வாங்கி கொடுத்துருவேன்.
அது கடன் கடனை கொடுக்குற மாதிரி, கடன் திருப்பி கொடுக்குற மாதிரி தெரிந்தா அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறேன்.
ம்.
படிப்பு சில பேருக்கு படிப்பு ஏறாது, படிப்பு ஏறாமல் நல்லா படிக்காமல் தெரிந்த ரொம்ப ப்ராப்ளம் ஆகி தெரிந்தா ப்ராப்ளம் ஆகி அவங்களுக்கு படிக்க முடியாமல் அவங்களுக்கு அந்த ஞாபக சக்தி வராமல் இருக்கும் சில பேருக்கு. அது பண்ணி கொடுக்குறேன். அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறேன்.
ம்.
இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு சந்தோஷமாக மனுஷாந்து இருப்பாங்க. தொழிலும் குடும்பம் தெரிந்தா அவருக்கு வெளிநாடு பிரயாணம் வெளிநாடு பிரயாணம் வீசாங்களும் வீசா விடுறது, தொழிலில் மாற்றங்கள் தொழிலில் மாற்றங்கள், வேலை வந்து ப்ரமோஷன் ப்ரமோஷன் கிடைக்கணும், ப்ரமோஷன் கிடைக்கிற மாதிரி இந்த மாதிரிகளும் எல்லா ப்ராப்ளங்களுக்கு சரி பண்ணிவிட்டு வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு ரொம்ப கஷ்டங்கள் இருக்கும். அது கூட அவங்க கூட நல்லபடியாக இறக்கிறதுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன். வெளிநாட்டிலேருந்து கூட நமக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி வெளிநாட்டிலேருந்து வெளிநாடுலேருந்து சிங்கப்பூர், மலேசியா, சிங்கப்பூர், மலேசியா, அப்புறம் வந்து கனடா, லண்டன், அமெரிக்கா, இங்கேருந்து ஃபோன் பண்ணுவாங்க.
வெளிநாடுகள்ல இருந்து. ம். ஆ.
நான்லாம் போயிட்டு வந்திருக்கேன் ஆல்ரெடி.
ம்.
அங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கேன். அங்கெல்லாம் போயிட்டு இந்த இப்போ தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கனடா, அமெரிக்கா போயிட்டு வந்தேன். இந்த போயிட்டு வந்து எல்லா பேர் எல்லாருக்கும் நான் சரி பண்ணியிருக்கேன். அங்கே தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ப்ராப்ளங்களுக்கு சரி பண்ணியிருக்கேன். இங்கே கூட வந்திருக்குது. இந்த ஊர் நம்ம tamilnadu ஃபுல்லாக, கர்நாடகா, ஆந்திரா, தெலங்கானா, இந்த கேரளா எல்லாத்துலேருந்து ஃபோன் பண்ணுவாங்க.
ம்.
வெளியூரில் இருக்கும்போது வெளியூரில் இருக்கிறவங்கெல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் நம்ம ஃபோன்லேயே சந்திக்கலாம்.
ஓகே.
ஃபோன்லேயே பேசலாம்.
ம்.
நான் எல்லாமே அவங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் சொல்லி ப்ராப்ளம் எல்லாம் சரி பண்ணுறேன் அங்கேருந்து.
ம். ஏன் சொல்லும்போது வசியம்னு சொல்றீங்க. வசியம்னா என்ன பண்ணுவீங்க? இப்ப கணவன் மனைவி பிரச்சனைலாம் இருக்கும்ல.
அது
கல்யாணம் பண்ணிருவாங்க. அதுக்கப்புறமும் ஒரு அன்பு பாசம் இருக்காது. வசியம்னா என்ன பண்ணுவீங்க நீங்க?
அதே இது முன்னாடி சொன்ன மாதிரி தான். அப்போது என்னென்னா கணவ கணவனும் மனைவி அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். சில பேர் கல்யாணம் பண்ணுவாங்க, புதுசாக கல்யாணம் பண்ணுவாங்க. கல்யாணம் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு மனசு ஒத்து போகாது, மனசு ஒத்து போகாமல் இருக்கும்.
ம்.
சில பேருக்கு புருஷனுக்கு அவர் மேலே இஷ்டம் இருக்கும், பொண்டாட்டிக்கு இஷ்டம் இருக்காது, இஷ்டம் இருக்காது. அவங்க சொந்தக்காரங்களும் அவங்க அப்பாவோ அம்மாவோ நம்மக்கிட்ட வருவாங்க. வந்து என்னோட ம பொண்ணு மாப்பிள்ளை இந்த மாதிரி இருக்காங்க, இல்லை என்னோட மருமகளும் மருமகனும் என் பையனும் இப்படி இருக்காரோ, இந்த பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு சரியில்லை అని கேட்பாங்க. கேட்டால் நாங்கள் வந்து அதே நான் சொல்கிற மாதிரி அம்மாவோட பூஜையில் அவங்க ரெண்டு பேர் பேரும் ஃபோட்டோ வாங்கி வச்சு அந்த தேவி பூஜையில் கனகதுர்கா தேவி காளி மாதா பூஜையில் நாங்கள் பார்க்குறேன், இவங்களுக்கு எப்படி இருக்குது, இவங்க சேருவாங்களா இல்லையா అని பார்க்குறேன்.
ம்.
அது நியாயமானது, சேருவாங்க, கண்டிப்பாக சேருவாங்கன்னு நமக்கு வந்துடும்.
ம்.
சுவாமி சொல்லுவாங்க. சுவாமி சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரு ஒசியம் ஒசியம் అనేది அவங்க வீட்டுக்காரருக்கு அவர் மேலே இஷ்டம் வரும், இருப்பம் இருப்பம் கிடைக்கிற மாதிரி.
ம்.
இல்லை அவங்க பொண்ணுக்கு புருஷனை மேலே இஷ்டம் கிடைக்கும் வர்றதுக்கு, தெரிஞ்சா அவங்களுக்கு இருப்பம் வர்றதுக்கு சில பூஜைகள் இருக்குது.
ம்.
ஒசியம் பூஜைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த ஒசியம் பூஜை பண்ணி அவங்களுக்கு சரி பண்ணுறாங்க.
இப்ப பேய் பிசாசுன்னு சொன்னாலே சுடுகாடு தான் ஞாபகத்துக்கு வரும். அங்க போனாலே பேய் இருக்கும், பிசாசு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனா சிலர் சொல்லுவாங்க, அந்த சிவனடியார்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த அங்கதான் சிவனே இருக்காரு அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆ கண்டிப்பாக.
ஒரு பக்கம் கடவுளே அங்கதான் இருக்கான்றாங்க, ஒரு பக்கம் பேய் பிசாசு அங்கதான் இருக்குன்றாங்க.
ம்
சுடுகாடுலாம் பேய் இருக்குன்றீங்களா அப்ப அந்த இடத்துல?
கண்டி கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
அந்த சிவன் தான் கட்டுப்பட்டு வச்சிருப்பார்.
ம்.
தெரியுதா?
ம்.
யாருனையும் ஒன்றும் பண்ண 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 விடாதாங்க. சிவன் பண்ண விடாதும். வெளியில் போனதுக்கு அப்புறம் தான் வெளியில் போனதுக்கு அப்புறம் தான் அது அட்டாக் ஆகும்.
ம்.
தெரியுதா? அதில் ஒன்றும் ஆகாதோ அந்த மாதிரி இருக்குது. சிவனோட அந்த சக்தி அந்த ஆசீர்வாதம் அங்கே இருக்குது.
ம். அங்க எதுவும் பண்ணாது அங்கெல்லாம்.
அங்கே நம்ம வந்து பூஜை பண்ணலாம்.
ம்.
சில பேர் பண்ணுவாங்க போய், சில பேர் சில பூஜைகளை பண்ணுவாங்க. நீங்கள் சொன்னீங்களே இந்த மாதிரி இந்த பண்ணுறவங்க சைவனை பண்ணுறவங்கெல்லாம் அங்கே பண்ணுவாங்க பண்ணுவாங்க காணி தெரிந்தால் அந்த சிவனை வந்து கெட்டது பண்ணுறதுக்கு இது பேய் வந்து அவர் அடிக்கிறதுக்கு விடாது.
ம். ம்.
சிவன் சக்தி அங்கே இருக்கும்.
இவ்வளவு நேரம் உங்கள் அனுபவத்தை எங்களோடு பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
பேசுவோம்.
எல்லா மக்களும் வரணும். என்னன்னா நாம் வந்து அந்த கடவுளை ஆசீர்வாதத்தோட தெரிந்தா துர்காதேவி காளியோட ஆசீர்வாதத்தோட அந்த சுவாமியோட bhakti, அந்த சுவாமி நம்ம மேலே இருக்கிற அந்த அருளும் அருள் இருக்கிறதுனால தான் நாங்கள் எல்லாருக்கும் சொல்லிகிட்டு இருக்கோம். எல்லோரும் நம்பி நம்மகிட்ட வாங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும், எந்த ப்ராப்ளம் இருந்தாலும், எது இருந்தாலும் சரி, தெரிந்தா இங்கே இருந்தாலும், நம்ம சென்னையில் இருந்தாலும், tamilnaduல எங்கே இருந்தாலும், வெளிநாட்டில் எங்கே இருந்தாலும், எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபோன்லேயே நம்ம கான்டாக்ட் பண்ணலாம். ஃபோன்லேயே கான்டாக்ட் பண்ணுங்கள். லக்ஷ்மணராஜ் guruji நீங்கள் பேசுங்க. பேசுனீங்கன்னா உங்கள் பிரச்சனை என்ன இருந்தாலும் நீங்கள் வராமலேயே உங்கள் ப்ராப்ளத்தை நாங்கள் சரி பண்ணுறேன்.
சரி.
சந்தோஷம். வணக்கம்.